வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். பெயர் மாலதி, இனம் தேவர், பிறந்த தேதி பனிரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி ஒன்று, வயது இருபத்தி நாலு, ராசி துலாம், நட்சத்திரம் திருவாதிரை, கல்வி தகுதி எம்எஸ்சி, தொழில் not working. தொடர்புக்கு எண்பது பனிரெண்டு எண்பது பனிரெண்டு பனிரெண்டு, தொண்ணூற்றி நான்கு எண்பத்தி எட்டு நாற்பத்தி ஐந்து ஜீரோ நாலு அறுபது. ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். முகவரி நம்பர் ஐந்து அறுநூத்தி ஒன்பது B, Rajapalayam main road, N G O colony, Sankaran Kovil, Tenkasi மாவட்டம். தொடர்புக்கு எண்பது பனிரெண்டு எண்பது பனிரெண்டு பனிரெண்டு, தொண்ணூற்றி நான்கு எண்பத்தி எட்டு நாற்பத்தி ஐந்து ஜீரோ நாலு அறுபது.